வேளாண்மையை போற்றி பாதுகாக்கக்கூடிய ஆதி ஊடகத்திற்கு, ஊடக வாசகர்களுக்கும் சரி நேயர்களுக்கும் சரி நம்முடைய இனிய காலை வணக்கங்கள். இன்று நாம் எல்லாம் செட்டிநாட்டு பகுதியின் காரை வீடுகளின் மையமாக கொண்ட காரைக்குடியில் ஒரு இயற்கை அங்காடியை வயலும் வரப்பும் என்கின்ற உயர்ந்த நெறியில் அன்பு நண்பர் துவங்கி இருக்கிறார். இந்த துவக்கம் என்பது வரலாற்றின் துவக்கம், வாழ்வியலின் துவக்கம், தமிழ் பாரம்பரியத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வுதான் இந்த வயலும் வரப்பும் இயற்கை அங்காடியின் ஒரு மிகப்பெரிய சேவை. இந்த சேவை என்பது உரிமையாக கொண்டாடும் ஒவ்வொரு தமிழினமும் நாம் விழித்து கொண்ட ஒரு மிகச்சிறந்த நஞ்சில்லாத வேளாண்மையின், நஞ்சில்லாத உணவின், உணர்வு மிகுந்த வேளாண்மையின், உணர்வு மிகுந்த உணவின் ஒரு படைப்பிலக்கணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அங்காடி திறந்திருக்கிறார்கள், அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், ஆரோக்கியமாக வாழ வேண்டும், நோயில்லாமல் இருக்க வேண்டும், அறிவாளிகளாக இருக்க வேண்டும் என்பது தமிழ் பாரம்பரியத்தின் சிறந்த மரபு. நல்ல உணவுதான் நல்ல உடலை கட்டமைக்கும் என்கின்ற உலக பாரம்பரியத்தின் ஒரு அடிப்படை சித்தாந்தம் தமிழ் பாரம்பரியத்திற்கு உண்டு. அதனால்தான் பூமத்திய ரேகையின் மையப்பகுதியில் உள்ள தமிழகத்தின் வாழ்வு நெறிகளும் வாழ்வியலும் இயற்கையோடு இணைந்த சிவ பாரம்பரியத்தின் சிறப்புகள் என்பதை உலக மக்கள் யாவும் அறியும் இந்த வேளையிலே தமிழினத்தின் மக்கள் எல்லாம் உயர்ந்த நெறிகளோடு இதை கொண்டாட வேண்டும். இந்த கொண்டாட்டம்தான் நமக்கு விடிவு காலம் என்பதை புரிந்து கொண்டு இதை வியாபார நோக்கத்திற்காக மட்டுமல்லாமல் இந்த விடிவெள்ளியின் ஒரு இளம் காலை பொழுது புலரும் வேளையிலே சூரியனுடைய ஆற்றலையும் சந்திரனுடைய ஆற்றலையும் இணைத்து கொள்ளும் வேளாண்மையின் முக்கியத்துவம், வேளாண்மையின் மகத்துவம், விவசாய பெருங்குடி மக்களின் உழைப்பும் உன்னதமான போக்கும் நஞ்சில்லாத வேளாண்மையை வடிவமைக்கிறது. அதை நாம் எல்லாம் கொண்டு சேர்க்கின்றோம். ஏனென்றால் ஊன அந்த ஊனமான வாழ்வியல் எல்லோரையும் மக்கச் செய்துவிடும் என்பதற்காக, பிறப்பை ஒழுங்குபடுத்துவதற்காக நஞ்சில்லாத வேளாண்மையை ஐயா நம்மாழ்வார் அவர்கள் மிக துல்லியமாக இந்த உலக மக்களுக்கு எடுத்து காட்டினார். அந்த தமிழ் பாரம்பரியத்தில் நம்மளுடைய சிவ வாழ்க்கையில் நஞ்சில்லாத வேளாண்மையை படைப்பது படைத்து இன்று எண்ணெயாக இருக்கட்டும், தானியங்களாக இருக்கட்டும், மானியமில்லாத வேளாண்மையில் தானிய உற்பத்தியை நமது இயற்கை உழவர் பெருமக்கள் எல்லாம் ஒவ்வொரு கிராமங்களிலும் அவர்களுடைய உணவு தேவைக்காக உற்பத்தி செய்து கொண்டிருக்கும் வேளையிலே தன்னுடைய உணவு தேவையை பூர்த்தி செய்து அது மக்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்கின்ற உயரிய நெறியில் இந்த அங்காடியை நிறுவியுள்ளார்கள். இந்த அங்காடியின் வளர்ச்சி என்பது ஒவ்வொருவருடைய ஆயுள் காலத்தையும் ஆரோக்கியமாக கொண்டு செல்லும் என்பதை மிக உறுதியாக ஏற்று கொள்கையின் பதினெட்டு சித்தர்களையும் நமது வாழ்வியலில் முதல் மகனான முருகப்பெருமானையும் வணங்கி, அத்துணை மகரிஷிகளையும் வணங்கி வாழ்வியலில் இன்று வயலும் வரப்பும் ஔவையின் ஓரடி மந்திரமான வரப்புயர என்கின்ற மிகப்பெரிய தத்துவங்களையும் இரண்டடி மந்திரமான வள்ளுவனின் செயல்முறை தத்துவங்களையும் நாம் தாங்கி செல்ல வேண்டும்.
உயரிய பாரம்பரியத்தில் இந்த உணவு பண்டங்கள் எல்லாம் இயற்கையோடு இணைந்த வாழ்வியலில் நடைமுறைப்படுத்த வேண்டும். விவசாயம் செய்யாதவர்கள் நஞ்சில்லாத விளைபொருட்களை வாங்கி உண்ண கற்றுக்கொள்ளுங்கள். விவசாயம் செய்யக்கூடியவர்கள் நஞ்சில்லாத வேளாண்மையை மக்களுக்காக அர்ப்பணியுங்கள். நீங்களும் இந்த இயற்கை பல்லுயிர் பெருக்கத்திற்கு தீங்கு இல்லாமல் இந்த சிவ வாழ்க்கையின் மகத்துவங்களை கோவி கோவிலில் நடக்கக்கூடிய அபிஷேகங்கள், கோவில் நடக்கக்கூடிய அன்னதானங்கள், கோவிலில் நடக்கக்கூடிய நெய்வேத்தியங்கள் மட்டும் விஷமில்லாமல் இருக்க வேண்டும் என்பதல்ல. ஒவ்வொரு வீட்டு அடிப்படையிலும் சரி அடுப்படியிலும் சரி நல்ல உணவு படைக்கப்பட வேண்டும். ஏனென்றால் தமிழ் பாரம்பரியத்தின் உணவுகள், உணவு பண்டங்கள் அத்தனையும் முன்னூற்றி அறுபது டிகிரி கோணத்தில் உருவாக்கப்பட்டவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு தோசையாக இருக்கட்டும், ஒரு இட்லியாக இருக்கட்டும், ஒரு அதிரசமாக இருக்கட்டும், ஒரு முறுக்காக இருக்கட்டும், ஒரு ஆப்பமாக இருக்கட்டும், ஒரு அடையாக இருக்கட்டும், அத்துணை ரகசியங்களுமே முன்னூற்றி அறுபது டிகிரி கோணத்தில் வட்டமாக இருக்கும் என்பதுதான் தமிழ் பாரம்பரியத்தின் மிகப்பெரிய சிவநெறியை புரிந்து கொண்டு விரிகோணத்தில் பிறந்த இந்த விழிகளை அகண்ட பார்வையில் மிக ஆனந்தமாக கொண்டாடி இயற்கையோடு இணைந்த வாழ்வியலில் உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். காரைக்குடி பகுதி வாழ் மக்கள், ஏனைய பகுதி வாழ் மக்களும் இந்த வயலும் வரப்பும் என்கின்ற இயற்கை அங்காடியை சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு எல்லா இயற்கை வாழ் உழவர்களுக்கும் நாம் எல்லாம் உறுதுணையாக இருந்தால் தமிழினம் உலகமெல்லாம் காலடிப்பட்ட இடமெல்லாம் ஒரு இயற்கை வாழ்வியல் நெறியை உலகுக்கு உறக்கச் சொல்லும். நாமும் உறுதியேற்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். உங்கள் இயற்கை சின்னையா நடேசன். நன்றி, நன்றி, நன்றி.